ஆ மறைக்காங்கண்ணா.
ஜனாதிபதி அவர்கள் படி இன்றைக்கு நாங்கள் அதில் எட்டப்பட்ட உடன்பாடு இப்போ நாங்கள் அதில் எழுத்து வடிவில் செயலாளர் மின் எரிசக்தி அமைச்சர் அவர்களால் தரப்பட்டிருக்கு. அதன்படி அதில் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு, மற்றது விசேட கமிட்டி ஒன்றை போட்டு மக்களின் குறைகளை அதை தீர்க்கிறன்றது. மற்றது அதில் இந்த நேற்று நடந்த நேற்று பதிமூன்று பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதியின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்துக்கு அமைவாக அதில் அரச மற்றும் தனியார் துறை பங்குதாரர்கள் மற்றும் அமைச்சு மின்சக்தி அமைச்சின் உறுப்பினர்கள் எல்லா எல்லாரும் சேர்ந்த அந்த சந்திப்பிலே ஒரு விசேடமான கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முழுமையான ஒரு அறிக்கை தற்பொழுது மக்களால் முன்வைக்கப்படுகிற அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு முழுமையான தீர்வினை முன்வைப்பதற்கான ஒரு கமிட்டி ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அந்த தீர்மானத்துக்கு நாங்கள் சமவாக இரண்டு நிப்பாட்டுவதற்காக இரண்டு நிறுவனங்களுக்கும் அந்த ஒரு மாதத்துக்கு அதை நிப்பாட்டுமாறு உரிய கட்டளை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த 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 தற்காலிகமான அந்த நிறுத்தம் வந்து ஏற்கனவே அந்த இந்த இந்த குறிப்பிட்ட நிப்பாட்டுவதற்கான காரணம் வந்து மக்களால் அந்த முன்வைக்கப்பட்ட அந்த கடுமையான அந்த நெருக்கடி நிலைமையை தவிர்ப்பதற்காகத்தான் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றோம். மற்றது அதற்கு நாங்கள் இரண்டு அந்த நிறுவனங்களான கெய்லிஸ் மற்றது சீலெக் இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட்டுக்கு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றோம் அந்த செயற்பாட்டை. இந்த ஆனால் எனினும் இந்த இப்படியான இந்த நிறுத்தப்பட்ட அந்த செயற்பாடு நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்ட இதா எந்த ஒரு தீர்மானத்தையும் மீறாத வகையில் தான் அந்த செயற்பாடு அமைய வேண்டும். மற்றது பிரச்சனைகளோ அல்லது அந்த அந்த நிலையத்தில் அந்த அது தற்பொழுது சேவை இடம்பெறுகிற அந்த காற்றாலை இடம்பெறுகிற அந்த நிலையத்திலே ஏதாவது வேலை திட்டங்கள் தொடர்பாக நடைபெறும் என ஏதாவது மக்கள் மக்கள் பிரதிநிதிகளால் முன்வைக்கப்படுற கருத்து ஏதாவது முறைப்பாடு முன்வைக்கப்படும் இடத்து அந்த அது சம்பந்தமாக கையாளுவதற்காக அந்த இடத்திலே போய் நேரடியான ஒரு நேரடி பரிசோதனையை மேற்கொள்வதற்காக மாவட்ட செயலாளருக்கும் பிரதேச செயலாளர் பிரதேச செயலாளர் மற்றும் இந்த தம்ப வன்னிக்க இந்த தம்ப வன்னி அந்த காற்று ஆலைன்ற செயற்பாட்டுக்கு பொறுப்பாக பிரதம பொறியாளராக இருக்கின்ற பிரதீபன் என்பவர், மிஸ்டர் பிரதீபன் என்பவரை நாமினேட் பண்ணியிருக்காங்க. அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த உடனே சைட்டை போய் மேற்பார்வை செய்து அது சம்பந்தமான அறிக்கையை சமர்ப்பிப்பதற்கும் உரிய ஏற்பாடு வந்து இந்த இதில் செய்யப்பட்டிருக்கின்றோம். இதில் ஏதாவது மேலதிகமான விடயங்கள் தேவைப்பட்டால் இங்கே எங்கள் பட்ஜெட் சேர்ந்த ஒரு தர்சினி என்ற ஒரு லேடி ஒரு ஆள் இருக்கிறா, அவரோட அவள் மேலதிக செயலாளராக இருக்கிற அவர்கிட்ட இருந்து இதை பெற்றுக்கொள்ளலாம் என்றும், இது சம்பந்தமாக நீங்கள் காட்டுற அந்த ஒத்துழைப்பை உயர்வாக மதிக்கிறோம் என்றும் இந்த கடிதம் மாவட்ட செயலாளரால் மாவட்ட செயலாளருக்கு தரப்பட்டிருக்கிறது. அதில் நேற்றெடுத்த விடயங்கள் நீங்கள் எழுத்துல கேட்டபடியால் அதுக்குரிய அந்த விடயத்தை தந்திருக்கு. மற்றது உண்மையில நேற்று ஜனாதிபதி அவர்களும் தங்கள் அது இந்த மக்கள் ஏற்கனவே இந்த மக்கள் இந்த போராட்டத்தை நிறுத்துமாறு அவர்கள் மிகவும் பணிவாக கேட்டிருந்தார். எனவே நாங்கள் இந்த இப்படி ஒரு நல்ல விசேடமான ஒரு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு அது சம்பந்தமான ஒரு அறிக்கை ஒரு மாத காலத்துக்குள்ளே அதுக்குரிய செயற்பாடுகள் நடைபெற்றிருக்கு. இன்று இன்றும் அது சம்பந்தமான கூட்டம் நடைபெற்று இருக்கிறது. வருகிற புதன்கிழமை அந்த கமிட்டி அமைக்கப்பட்ட கமிட்டி சந்தித்து உடனடியாகவே இங்கே மன்னார் மாவட்டத்துக்கு வருகை தந்து எல்லா மக்கள் பிரதிநிதிகளோடு எல்லாம் சந்தித்து அது சம்பந்தமான ஏற்பாடுகள் செய்யப்படுற நல்ல நோக்கத்தோடு நாங்களும் இப்பொழுது நடைபெறுகிற இந்த போராட்டத்தை தற்காலிகமாக கைவிடுமாறு நாங்களும் கோரிக்கை விடுகிறோம்.
நாங்கள் அடைந்திருக்கிற இந்த ஒரு சில மாற்றங்களோடு கூடிய ஒரு அஹ், க- முடிவுக்கு எவ்வாறான செயற்பாடுகள் அமையும் என்பதை அஹ், அடிப்படையாக கொண்ட ஒரு கடிதத்தினை எங்களுடைய அரசு அதிபரிடம் அஹ், ஜனாதிபதி அவர்கள் அஹ், எரிசக்தி அஹ், அமைச்சர் வழியாக அவருடைய அமைச்சு வழியாக அதை அனுப்பி வைத்திருக்கிறார். அதில் பல விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அஹ், நேற்று கதைக்கப்பட்ட எல்லா விடயங்களும் அதில் கருத்திலே அந்த கடிதத்தில் விவரமாக கூறப்பட்டிருப்பதனால அஹ், தங்களுடைய ஒரு மாத செயற்பாடுகள் எவ்வாறு அமையும், அதற்கான ஒத்துழைப்பை தருமாறும் அவர் இதில் கேட்டிருக்கின்றார். ஆகவே அதற்கு இந்த செயற்பாடு அனைத்தையும் கவனிக்கின்ற முழு பொறுப்பு எங்களுடைய கௌரவத்துக்குரிய அஹ், மாவட்டத்து உதவி அரசாங்க அதி உதவி அஹ், மாவட்டத்தினுடைய அரசு அதிபர்கள் ஏற்றுக்கொள்வார். அத்தோடு சில அதிகாரிகளும் அவரோடு சேர்ந்து அதனை நடைமுறைப்படுத்த தங்களுடைய இசைவை தந்திருக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இனி தொடர்ந்து எங்களுடைய போராட்டம் எப்படி நடைபெறும் என்பதை எங்களுடைய மக்களோடு கலந்துரையாடி இன்னும் சில நி- மணித்தியாலங்களிலே அது பற்றிய முடிவுகள் அறிவிக்கப்படும் என்பதை உங்களுக்கு அறிய தருகிறார்.